வணக்கம், நான் கவிதா. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைலரிங் சம்மந்தமான ஒரு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து டைலரிங் கற்றுக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, இல்லை இப்போ கிளாஸுக்கு போயின்னு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இப்போ கற்றுன்னு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோ பார்க்கலாம். இப்போ வந்து நான் ப்ளவுஸ் வந்து முதல்ல ஸ்லீவ் தான் கட் பண்ண போகிறேன். அதுதான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து ஸ்லீவ் வந்து ரெண்டாக மடிச்சுக்கோங்க. ரெண்டாக மடித்து அது மறுபடியும் ஒரு ஃபோல்டர் பண்ணி நாலு பீஸ் வரா மாதிரி வச்சுக்கோங்க. அங்கே பாருங்கள், நாலு பீஸ் வரா மாதிரி அந்த மடிப்பு சைடு வந்து நம்ம பக்கம் இருக்கணும், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து ப்ளவுஸோட கை தான் முதல்ல கட் பண்ண போகிறேன். முதல்ல வந்து அளவு ப்ளவுஸோட நீள ஹைட்டு, அதாவது எவ்வளோ இருக்குது அப்படின்றத அளந்துக்கோங்க. இது வந்து என்னோடய ப்ளவுஸ் தான், என்னோடய ப்ளவுஸ் நானே தைச்சிப்பேன். என்னோடய ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா எல்லாமே கை கொஞ்சம் நீளமாக தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நைன் இன்ச் இருக்குது ஹைட்டு வந்து. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மடித்து தைப்போம் இல்லையா, அதுக்காக நான் ஃபஸ்ட்டு ஒரு கோடு போட்டுக்கலாம். ஒரு ஒரு இன்ச்சு கிட்ட விட்டு லைனிங் ப்ளவுஸ் வந்தாலும் நான் அடித்து நம்ம திருப்பிக்குவோம், இல்லைனா நம்ம சாதா ப்ளவுஸ் வந்தாலும் நம்ம மடித்து தைப்போம் இல்லையா, அதுக்காக நம்ம ஒன் இன்ச்சு விட்டுருவோம். அதை விட்டுட்டு தான் கோடு போட்டிருக்கேன் நான். இப்போ பாருங்கள், நைன் இன்ச்சு அள அளந்து நம்ம அந்த நைன் இன்ச்சு போட்டிருக்கோம். அதேமாதிரி தைக்கிறதுக்காக ஒரு கால் இன்ச்சு விட்டுருக்கேன். எனக்கு எப்போவுமே தைக்கும் போது பார்த்திங்கன்னா என் ப்ளவுஸு நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக தைச்சின்னு இருக்கேன். ஆனாலும் அந்த ஸ்லீவோட அந்த ஆம்கோல் இருக்குது இல்லையா, அந்த வளைவு மட்டும் எனக்கு வரவே வராது. அது வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வரைகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வரைஞ்சிட்டு வரைஞ்சதுக்கப்புறம் கரெக்டாக தைச்சா கரெக்டாக இருக்கும். ஆனாலும் வரைகிறதுக்கு வந்து டக்குன்னு எடுத்த உடனே வரைகிறாங்களா அந்த மாதிரி எனக்கு வரையவே வராது. அது வந்து ரொம்ப அளவு எடுத்து ரொம்ப மெனக்கிட்டு தான் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த அளவு எடுக்கிற மாதிரி தான் எனக்கு இருக்கும். இப்போ பாருங்கள், இது வந்து கையோட சுற்று அளவு, இது வந்து ஆறு இன்ச்சு, அதையும் நான் வரைஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம இன்னொன்று வந்து ஆம்கோல் அளவு எடுக்கணும். ஆம்கோல் அளவு வந்து எப்போவுமே நம்ம பேக் சைடு தான் நம்ம எடுக்கணும், ஃப்ரண்ட் சைடு எடுக்கக்கூடாது. ஏன்னா ஃப்ரண்ட் சைடில் வந்து நம்ம உள்ளே கட் பண்ணி நம்ம ஒன்றும் வெட்டுவோம் இல்லையா, அதனால் அளவு வந்து கம்மியாகிடும். அதனால் நம்ம எப்போவுமே பேக் சைடில் தான், பேக் சைடோட அந்த அளவு ஷோல்டர் இருக்குது இல்லையா, அங்கே தான் நம்ம ஆம்கோல் அளவு நம்ம எடுக்கணும். ஆம்கோலோட அளவு எனக்கு பார்த்திங்கன்னா நைன் இன்ச்சு வருது. இது ஃபுல்லாகவே நைன் இன்ச்சு தான் வருது. ஃபுல்லாகவே அப்படி நான் மார்க் பண்ணிடுறேன். இது வந்து நான் கட் பண்ணலை, நான் உங்களுக்கு வந்து வ வரைஞ்சி தான் நான் காட்டுறேன். அதுக்காக தான் நான் இது இது கட் பண்ணால் இது வந்து ஒட்டு துணி போட்டு தான் நம்ம தைக்கணும். அதனால் நான் வந்து கட் பண்ணலை. நான் இதை இதை ட்ரா பண்ணி மட்டும் தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ நைன் இன்ச்சு நம்ம வரைஞ்சிட்டோம் இல்லையா ஹைட்டு. இப்போ ஹைட் நைன் இன்ச்சில் ஹைட்டும் நைன் இன்ச்சு தான், ஆம்கோல் சைஸும் நைன் இன்ச்சு தான் இருக்குது. இப்போ எனக்கு பார்த்திங்கன்னா ஹைட்டு நைன் இன்ச்சு இருக்குது இல்லையா, அதுலேருந்து நம்ம மூணு இன்ச்சு நம்ம லெஸ் பண்ணணும். மூணு இன்ச்சு லெஸ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து ஆம்கோலோட அளவை நம்ம எடுக்கணும். இப்போ அந்த மூணு இன்ச்சுக்கும் அந்த நைன் இன்ச்சுக்கும் ரெண்டுமே ட்ரா பண்ணணும். இதையும் அதையும் வந்து ஜாயின் பண்ணணும். அதுதான் வந்து ட்ரா பண்ணணும் அந்த இடத்துல. அது வந்து எனக்கு வரவே வராது. அதுக்காக தான் நான் வந்து இந்த ஸ்கேலை நான் வாங்கினேன் நான்.
இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே சிம்பிளாக அப்படியே டக்குன்னு எடுத்து வரைஞ்சிட்டு போயிட்டே இருக்கலாம். இது எல்லாருக்குமே யூஸ், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஸ்கேலு. இப்போ நான் இதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது ரொம்ப மெனக்கெட வேண்டியதில்லை, அப்படியே வச்சு நம்ம ட்ரா பண்ணிடலாம். அதே மாதிரி அதை மாற்றி திருப்பி வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஃப்ரண்ட் சைடு நம்ம உள்ளே நம்ம கொஞ்சம் கட் துணி விட்டு கட் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கும் நம்ம அதையே யூஸ் பண்ணிக்கலாம். அது தனியாக நம்ம ஒன்றுமே கஷ்டப்பட வேண்டியதே இல்லை. பாருங்கள், ரெண்டு மேலே அளவு வந்துச்சு பாருங்கள். ஃப்ரண்ட்டுக்கு நம்ம கொஞ்சம் துணி உள்ளே விட்டு கட் பண்ணுவோம் இல்லையா, அதுவும் இதிலே வரைஞ்சிக்கலாம். பேக் சைடும் இதிலே வரைஞ்சிக்கலாம். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு வந்து இந்த ஆம்கோல் தான் வரவே வராது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இதை வாங்கினதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா தான் இதோட ரேட்டு. நான் வந்து பக்கத்தில் இருக்கிற கடையில் தான் வாங்கினேன். இது வந்து எந்த கடையில் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, ப்ளவுஸ் பிட்டுலாம் வச்சுருப்பாங்க இல்லையா, ப்ளவுஸு, அந்த ப்ளவுஸில் வர அந்த மணிலாம் விற்பாங்க இல்லையா, மணி, ஸ்லீவ், நாட்டெல்லாம் விற்பாங்க இல்லையா, அந்த கடையில் தான் நான் இதை வாங்கினேன். முப்பத்தஞ்சு ரூபா தான் இது. ஆனால் ஆன்லைன்லாம் பார்த்தா ரேட் அதிகமாக இருந்தது. நான் அதனால் வாங்கலாமா வேணாமான்னு யோசிச்சுனே இருந்தேன், இது நம்ம தேவையா அப்படின்ட்டு. ஆனால் வாங்கி யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இது. அப்படியே ஒரு செகண்டில் அப்படியே அழகாக வரைஞ்சிட்டு போயிடலாம். எனக்கு வந்து இப்போ நான் ஆம்கோல் இது இல்லை அப்படின்னா எனக்கு கிட்டத்தட்ட எனக்கு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஆகும். இது இது அதை ப்ளவுஸ் வச்சு வரைஞ்சி அந்த ஆம்கோல் வளைவு மட்டும் எனக்கு வரவே வராது. அது எல்லாமே நான் ஈஸியாக கட் பண்ணுறேன். நான் அந்த வளைவு மட்டும் எனக்கு அழகாக பர்ஃபெக்டாக வரவே வராது. ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக்ஸ் வந்துடும் எனக்கு. அதனால் நான் வந்து யோசிச்சேன் இதை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆன்லைனில் எப்படி வாங்குறதுன்னு யோசிச்சேன். சரி சும்மா போய் கடையில் கேட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு போய் நான் கேட்டு பார்த்தேன். பார்த்தா கடையில் இருந்தது. தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான் இது. இது வந்து இதுமாதிரி புதுசாக நீங்கள் கிளாஸுக்கு போகிறீங்க, புதுசாக நீங்கள் தைக்க கற்றுக்குறீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வாங்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் அளந்து பார்த்ததுக்கப்புறமும் அதே ஒன்பது இன்ச்சு தான் ஆம்கோலோட அளவு இருக்குது. டக்குன்னு வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதே இல்லை. ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் ரெண்டு இது இதே மாற்றி யூஸ் பண்ணோம்னா அது வந்து பேக் ஃப்ரண்ட்டுக்கும் கட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் இது வந்து கட் பண்ண போகிறது இது வந்து நம்ம ஒட்டு துணி போட வேண்டியது இருக்குது இல்லையா, அதனால் நான் வந்து இதை கட் பண்ணலை. நான் ட்ராயிங் பண்ணி மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் subscrib பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.